வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்ந்து காட்ட வளம் தேவையில்லை, நெஞ்சில் உரம் இருந்தால் போதும். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி சரித்திர உலகில் சாதனை படைத்த கட்டுவன்வில் மண்ணுக்கு பெருமையிட்டு தந்த சாதனை வீரன். வலது கை கொடுப்பது இடது கைக்கு அறியாமல் தன்னை முடியுமான பல வழிகளிலும் ஏழைகளின் கண்ணீர் துடைக்கின்றாய். அப்துல் கலாமின் கூற்றுப்படி கிராமத்தில் இருந்து வந்தாலும் நகரத்தில் இருந்து வந்தாலும் படித்த குடும்பத்தில் இருந்து வந்தாலும் படிக்காத குடும்பத்தில் இருந்து வந்தாலும் உங்களால் வெற்றி கொள்ள முடியும். நீ யாராக இருந்தாலும் உழைப்பால் அறிவால் வெற்றி அடைவாய். தன்னை வறுமை முடக்கவில்லை, கல்வி முடக்கவில்லை, அந்தஸ்து முடக்கவில்லை, இயலாமை முடக்கவில்லை. முடக்க வந்த அனைத்தையும் தொடக்கமாக ஏறி மிதித்து தன்னை இன்று ஒரு இளைஞர்களின் முன்னுதாரணமாக ஆளும் விருட்சமாக வலம் வந்து கொண்டிருக்கும் அலியார் பைசல் அவர்களை சாதனை புரிய வாய்ப்பளித்த பொன்னாடு நம் கட்டார் நாட்டுக்கு வரவேற்று கௌரவப்படுத்துவதில் கட்டுவன்வில நற்பணி மன்றம் பெருமிதமடைகின்றது. இந்த வாய்ப்பை எமக்கு அளித்த இறைவனுக்கும் நற்பணி மன்றத்தின் தலைவர் டி கே அசனார் அவர்களுக்கும் ஜசாக்குமுல்லாஹு கைரா. அனைவருக்கும் இன்றைய உலக சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இதனை அடுத்து எமது மண்ணுக்கு பெருமை தந்த, எமது ஊருக்கு பெருமை பல பெருமைகளை ஈட்டி தந்த எமது சமூக சேவையாளர், தொழிலதிபர், சாதனை வீரன், பல மொழிகளில் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வாறானதொரு வளத்தை நாம் பெற்றுள்ளோம். அவரை பெருமைப்படுத்தி வாழ்த்து பேசுவதற்காக சில பல நற்பணி மன்றத்தின் முன்னெடுப்புகளை நடத்தி செல்வதற்கு ஒரு முன்னோடியாக, ஒரு தலைமை அதிகாரியாக, ஒரு நிறுவனராக விளங்கும் எமது கட்டுவன்வில நற்பணி மன்றத்தின் தலைவர் ஸ்தாபகர் அவர்களை சற்று உரையாடுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
கௌரவத்துக்குரிய தொழிலதிபர், சமூக சேவையாளர் என்னுடைய ஃபைசல் அவர்களே, அதே போன்று என்னுடைய நெருங்கின நண்பரும் என்னுடைய பக்கத்து கிராமமான கவிஞர் பைசல் சுல்தான் அவர்களே, அதே போன்று சிறிய அழைப்பை ஏற்று பெருமனதோடு இங்கு வந்திருக்கும் நற்பணி மன்றத்தின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றவனாக பைசல் மச்சான் அவர்களை செல்வதென்றால் அதிகமாக பேசினும் காலங்கள் நேரங்கள் இடம் கொடுக்காத காரணத்தால் சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன் என்னுடைய பேச்சை. தான் பிறந்த மண்ணுக்கும் தான் வாழ்ந்த மண்ணுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணுக்கும் எமது சமூகத்துக்கு பாரிய பங்களிப்பை எமது நற்பணி மன்றம் ஊடாகவும் தனிப்பட்ட முறையிலேயும் பாரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் என்னுடைய மச்சான் பைசல் அவர்களை வாழ்த்துவதில் பெருமிதம் அடைகின்றேன். கடந்த காலங்களில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எமது ஊருக்கு ஒரு ஜனாசா வாகனம் வாங்க வேண்டும் என்பதற்காக பாரிய முயற்சியை கடல் கடந்து வாழக்கூடிய உறவுகள், நற்பணி மன்ற நிர்வாகிகள் இரவு பகலாக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பணப்பற்றாக்குறை இருந்த அந்த தருவாயில் சகோதரர் பைசல் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசிய போது உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு உடனடியாக நீங்க மாவனல்லை நோக்கி வாருங்கள் என்று பாரிய ஒரு அழைப்பை எனக்கு தந்திருந்தார். மாஷா அல்லாஹ், அந்த அழைப்போடு அங்கு சென்றிருந்தோம். ஏழு லட்சம் ரூபாய் பணங்களை தந்து தந்தது மட்டுமல்லாமல் அந்த வாகனத்தை எடுத்து ஊருக்கு அனுப்பியிருந்தார். அவர்களுடைய முன்னிலையை எமது மக்களுக்கு பாரம் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, கடந்த முறை கத்தாருக்கு வந்திருந்த போதும் எமது ஜனாசா கமிட்டிக்காக வேண்டி ஒரு ஜெனி ஒன்றையும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான ஜெனியை எமது மண்ணுக்காக வழங்கியிருந்தார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முதல் ஜனாசா கமிட்டி, புதிதாக நிறுவப்பட்ட ஜனாசா கமிட்டிக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பெறுமதியான ஜெனி ஒன்றை அன்பளிப்பு செய்திருந்தார். இதே போல எமது ஊரில் பல லட்சங்கள் பெறுமதியான சேவைகளை அமைப்பு ஊடாகவும் அமைப்பு இல்லாமையும் தனிப்பட்ட முறையிலும் எம் தான் பிறந்த மண்ணுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும் ஆசையோடும் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் தஆலா நாயன் அவருடைய எண்ணங்களையும் நோக்கங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டவனாக முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கட்டவா வேண்டிய குரூப் எங்களுக்கு வேண்டிய ஆட்கள் வேண்டிய சமுதாயத்தை கொண்டு வரும். ஆனா யாருக்கும் பயந்து யாருமே பின்னுக்காகும். எதா இருந்தாலும் எங்களுடைய எங்களோட ஊருக்கு தானே. இப்ப நான் பார்த்தேன், எனக்கு பர்சனலாவே எத்தனை பேர் எனக்கு கொண்டிருந்து எனக்கு கொண்டு வந்து நீங்க கொண்டிருந்த நீங்க ஈக்காத மச்சான், நான் யாருக்கும் பயந்து எனக்கு அவருக்கு அவர் என்ன நோக்கத்துக்காக கொடுத்தாரோ எனக்கு தெரியாது. பல நல்ல நோக்கத்துக்காக தானே என்னால அணுகிற எல்லாரும். அப்ப எனக்கு அப்படி இப்படின்னு ஆட்கள் கேட்க வேணாம். நான் அவருக்கு பதில் கொடுக்க சொன்னா, உங்களால் அந்த ஊருக்கு என்னமாவது ஒரு செய்யணும்னா நீங்க செய்யுங்க. இதை தடுக்க வேணாம், யாரையும் எதிர்க்க வேணாம். நல்ல விஷயம் தானே, யார் செஞ்சாலும் நல்ல விஷயம் தானே. நான் எதுக்கு நீங்க சேர்ந்து போறேன்டா சேர்ந்து போய் செய்யுங்க, இல்லாட்டி நீங்க தனியத்தான் செஞ்சு கொண்டா நீங்க தனியாக செய்யுங்க. யாரையும் மனசை புண்படுத்துவாங்க. நம்ம அண்ணன் புதுசா இந்த குரூப்ல எல்லாம் சும்மா பேச்சு அது இதில் அடிக்க நான் எப்பயுமே நான் நியூஸ்ல போட்டுருக்கல, நான் பார்த்தேன். நான் கிட்டத்தட்ட கட்டுக்கொண்டு ஒரு அஞ்சு ஆறு குரூப் இல்லை, எல்லா குரூப்பும் இருக்கலாம். நான் லெஃப்டா இறங்கி யாருக்கும் எல்லாரும் பதில் கொடுக்குறவங்க நான் பேசினா வெள்ளை மச்சானோட மட்டும் பேசுறேன். அதெல்லாம் அந்த குரூப் மூலமா எத்தனை விஷயங்கள் வந்து என்னால என்னால ஏண்ட யார் உங்க அந்த ஊருக்குள்ள வெள்ளை மச்சான் அந்த ஊருக்குள்ள நீங்க சேர்ந்து என்ன என்ன உதவின்னு கேட்கனா கூட என்னால என்ன உதவி கட்டாயம் செய்யும் செஞ்சு நான் வாரம் வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி ஒரு குரூப் கால் பண்ணிச்சு. அவங்க உள்ள சொல்ற அகதியாக அகதியாக உதவி செய்யறாங்க. நான் திருப்பி நான் வந்து கேட்டேன், நீங்க நட்பணி மன்றம் வந்து போடுங்க. இல்லை நாங்க அது போட்டு தான் இருக்கோம், அதை அவங்க பெருசா ஆர்கனைஸ் பண்ண போறாங்க இந்த ரைட் ஓகே. நான் அவங்கள என்ன என்னால சொன்னாங்க, என் பர்சனலாக எங்களுக்கு அனுப்பு. நீங்க அல்ஹம்துலில்லாஹ் இதே மாதிரி நீங்க எப்பயும் எங்களோட ஊருக்கு எது நேரம் எது நேரம் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் எங்களோட ஊருக்கு வந்து
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நற்பணி மன்றத்தின் ஒன்று கூடலுக்காக வரவழைக்கப்பட்டிருக்கிறேன். தொழிலதிபர் அலியார் பைசல் அவர்களுக்கும் பிரார்த்தனை மண்ணின் மைந்த கலைஞர் பைசல் சுல்தான் பைசல் அவர்களுக்கும் நற்பணி மன்ற நிர்வாக உறுப்பினர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை செய்து வந்த நற்பணி மன்ற தலைவர் பி கே அசனார் அவர்களுக்கும் நற்பணி மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட எங்களோட தொழிலதிபர் அலியார் பைசல் அவர்களை பற்றி பேசுறேன்னு சொன்னா இன்றைக்கு பூரா பேசிட்டே இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், எங்க மண்ணுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தான் செல்லணும். அல்லாஹ் அந்த ஒரு நியமத்தை எங்களுக்கு பைசல் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு உயரங்கள் சென்றாலும் இதுவரைக்கும் எங்களோட மண்ணையும் எங்களோட மக்களையும் அவங்க மறந்ததில்லை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது. இருக்கும் காலங்களிலும் இதே போல நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். அதுபோல எங்களோட பிரார்த்தனை பைசல் தானா மாஷா எங்களோட ஊர்ல ஒரு சகோதரனாகத்தான் நாங்கள் வாழ்வோம். கட்டுவங்களுக்கு புறாப்புகள் ஒரு வித்தியாசம் காட்ட மாட்டார் அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல இருக்கும் காலங்களில் நாங்கள் அதே மாதிரி இருந்து கொள்ளணும் எங்களோட ஆசையும் அபிலாசையும் கொள்கிறேன்.
அதுபோல எங்களோட நற்பணி மன்றத்துக்கு எங்களோட கட்டுவல் மண்ணுக்கெல்லாம் எங்களுக்கு கொடுத்தான் நற்பணி மன்ற தலைவர் பி கே அசனார். அல்ஹம்துலில்லாஹ். அதை வாய் கொடுத்து பேச முடியாத ஒரு பொக்கிஷத்தை எல்லாம் அந்த உலகத்திலே எங்களுக்கு தந்திருக்கேன். எங்களோட ஊர் மண்ணுக்காக ஒரு ஆலமரம் போல இருந்து இந்த கட்டுவல் கிராமத்துக்கு ஒரு நிழல் தந்திருக்கிற ஒரு மனுஷன் தான் பி கே அசனார். அவரை சொல்றது செல்லாலும் நாள் ஒன்று காணாது. அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல எங்களை நிர்வாகிகளை பேச சொன்னாலும் அது எந்த அளவுக்கு கொண்டு அவங்களை பேசி முடிக்கிறது என்று வார்த்தைகளில் எந்த அளவுக்கு ஒரு நிர்வாகிகள் மாசம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நிர்வாகிகள் எல்லாம் எங்களுக்கு தந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுக்கே நன்றி செலுத்த விரும்புகிறவங்களா இன்ஷா அல்லாஹ். நேரம் கூடாத காரணத்தாலே நான் இந்த பெரிய நான் உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தையை பேசினேன். ரெண்டாவது பேசக்கூடாது கூடாது என்று பேச நான் இதுக்கும் வந்து எல்லா அமைப்பில கூட வந்து தேவை மத்திய மடத்தில்.
இங்க நீங்க நீங்க இங்க பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. எல்லாம் அல்லாஹ்.